வணக்கம். இன்னைக்கு நாம தொழில் குரு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க. குறிப்பா அவர் எப்படி இந்த கிராமத்திலிருந்து வர்ற முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாருன்னு பார்க்கலாம்.
கரெக்ட். அதுதான் நம்ம நோக்கமும். வெறும் சட்ட ஆலோசகரா ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு தெரியுது.
ஆமா, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பிசினஸ் ஆலோசனை, உலக அளவுல தொடர்புகள், அப்புறம் திறன் பயிற்சிகள்னு பல விஷயங்கள்ல இறங்கிட்டாரு.
சரி, அப்போ அவரோட முக்கியமான முயற்சிகள் என்னென்ன, அதனால என்ன மாதிரி தாக்கம் இருக்கு, கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமே.
கண்டிப்பா பார்க்கலாம்.
முதல்ல இந்த என்னென்னு கனெக்ட் வேர்ல்ட், இது என்னது? ஏதோ வழக்கமான பிசினஸ் மீட்டிங் மாதிரி இல்லாம ஒரு குடும்பம் மாதிரின்னு சொல்றாங்களே.
ஆமா, அது வந்து நீங்க சொல்ற மாதிரி வெறும் மீட்டிங் இல்ல. இதுல கத்துக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது, அப்புறம் இந்த பசுமை வளர்ச்சி, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தராங்க. வாரா வாரம் விழிப்புணர்வு கூட்டம் நடத்துறாங்க. அப்புறம் மூலதனமே இல்லாம ஐடியாஸ் எப்படி கொண்டு வர்றதுன்னு பயிற்சி. முக்கியமா புதுசா வர்றவங்கள நல்லா ஊக்குவிக்கிறாங்க.
அப்போ இது கிராமப்புற மக்களுக்கு நிஜமாவே ஒரு நம்பிக்கையான இடமா வளர்ந்திருக்கு.
நிச்சயமா. தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல இருந்து வர்றவங்களுக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட். வெறும் கான்டாக்ட்ஸ் மட்டும் இல்ல, இது ஒரு கற்றல், ஒரு ஆதரவு தளம் மாதிரி.
சரி சரி, இது நல்லா இருக்கு. அடுத்ததா I C T C S, Indo China Trade Consultancy Services.
ஆமா,
சைனால இருந்து பொருள் வாங்குறதுல நிறைய ரிஸ்க் இருக்குன்னு சொல்லுவாங்களே, இது எப்படி உதவுது?
அது உண்மைதான். அந்த ரிஸ்கை குறைக்கிறது தான் இதோட முக்கிய வேலையே. இப்போ இந்தியாவுல தொழில் பண்றவங்க சீனாவுல இருந்து பொருள் வாங்கணும்னா பாதுகாப்பா சரியா எப்படி வாங்குறதுன்னு இது வழிகாட்டுது.
ஆமா,
நல்ல தரமான பொருள் எங்க கிடைக்கும், எந்த சப்ளையர் நம்பகமானவர், பணம் அனுப்பும் முறை, சட்டத்திட்டங்கள், இதெல்லாம் தெளிவுபடுத்துறாங்க.
ஓ, அப்போ அந்த பி டு பி உறவுகளையும் இது ஏற்படுத்தி தருதா?
ஆமாங்க, அதையும் பண்றாங்க. பெரிய அளவுல பார்த்தா உலக வர்த்தகத்துல நுழைய நினைக்கிற இந்திய தொழில் முனைவோருக்கு இருக்கிற தடைகளை இது எளிதாக்குது.
புரியுது. அந்த சிக்கலான விஷயங்களை சிம்பிள் ஆக்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். சரி, அப்புறம் இந்த லெவன் பாயிண்ட் லெவன் சர்வீசஸ், இது ஆன்லைன்ல ஆலோசனை சொல்றாங்களாமே?
ஆமா, இது வந்து இன்னும் கொஞ்சம் தனிப்பட்டது. ஒருத்தரோட தேவைக்கேத்த மாதிரி பர்சனல் ஆலோசனை.
ஓ, எஃப்டி.
இப்போ நீங்க ஒரு ஐடியாவோட இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐடியா சரியா வருமா, அதுக்கு எப்படி இறக்குமதி திட்டம் போடுறது, சட்ட ரீதியா என்ன பாதுகாப்பு தேவை, எப்படி விக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு கைட் பண்றாங்க.
இதுக்கு நேர்ல போகணுமா?
இல்ல இல்ல, அதுதான் இதுல ஸ்பெஷல். நீங்க எங்க இருந்தாலும் ஆன்லைன்லயே ஆலோசனை வாங்கிக்கலாம். கட்டணமும் குறைவுன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சூழலும் வேற மாதிரி இருக்கும். அவங்க அவங்க தேவைக்கு ஆலோசனை கிடைக்கணும்.
கரெக்ட், அதுதான். இருப்பிடமெல்லாம் ஒரு தடை இல்லாம பர்சனலைஸ்ட் அட்வைஸ் கிடைக்குது.
ஓகே, இதெல்லாம் இல்லாம திறன் பயிற்சிகள் ஒன்னு சொன்னீங்களே, அதுவும் பசுமை தொழில்கள் சம்பந்தமா. அது என்னது?
ஆமா, இதுவும் ரொம்ப முக்கியம். கிராமப்புற மக்களோட வாழ்வாதாரத்தை அதை வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத வழியில எப்படி மேம்படுத்தலாம்னு பாக்குறாங்க.
உதாரணத்துக்கு?
நிறைய இருக்கு. மைக்ரோகிரீன்ஸ் வளர்க்கறது, அப்புறம் பயோகேஸ் தொழில்நுட்பம், சோலார் டெக்னீஷியன் பயிற்சி, இந்த மாதிரி.
ஓ, இதெல்லாம் நேரடியா செய்யக்கூடிய பயிற்சிகளா?
ஆமா, வெறும் தியரி இல்ல, நேரடியா செஞ்சு கத்துக்கிற மாதிரி. இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, அதே சமயம் கிராமப்புற வளர்ச்சிக்கும் நேரடியா உதவும்.
சரி, அப்போ இவரோட அணுகுமுறையில அந்த ஆரம்ப காலத்துல சட்ட ஆலோசகரா இருந்த அனுபவமும் நல்லா உதவுது போல.
ஆமா ஆமா கண்டிப்பா. அந்த சட்ட அறிவும் இப்போ இருக்கிற பிசினஸ் அனுபவமும் சேரும்போது அது ஒரு தனி பலம்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு பிசினஸ் பண்ணும்போது சட்ட ரீதியா என்ன பாதுகாப்பு வேணும்னு தெரியணும், அதே சமயம் பிசினஸை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியணும். இந்த ரெண்டு பார்வையும் இணைச்சு ஆலோசனை கொடுக்கறதுனால அது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
சரி சரி.
அவரோட அணுகுமுறையில தெளிவான விளக்கம், அனுபவத்துல கத்துக்கிட்ட டிப்ஸ், நேர்மை, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வளரணுங்கிற எண்ணம்.
இப்போ நாம இப்போ பார்த்த இந்த என்என்என் கனெக்ட் வேர்ல்ட் ஒரு சமூகமா இருக்கு. ஐசிடிஎஸ் உலக வர்த்தகத்துக்கு வழிகாட்டுது, பதினொன்னு பதினொன்னு சர்வீசஸ் தனிப்பட்ட ஆலோசனை தருது, அப்புறம் இந்த திறன் பயிற்சிகள், இதெல்லாம் சேர்ந்து என்ன சொல்ல வருது?
எல்லாம் ஒன்னு சேர்ந்து பார்க்கும்போது இது ஒரு முழுமையான ஆதரவு அமைப்பு, ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி உருவாகி இருக்கு.
ம்ஹும்.
இதோட நோக்கம் வந்து சாதாரண மக்களோட வாழ்க்கைய மாத்தணும். குறிப்பா முதல் முறையா கிராமத்திலிருந்து வர்றவங்களுக்கு அந்த தைரியத்தையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கணும்.
ஆமா.
அவரே ஒரு இடத்துல சொல்ற மாதிரி, ஒருத்தருக்கு வியாபாரத்தை அமைச்சு தர்றது ஈஸி, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வந்து ஒரு பார்வையையும் நம்பிக்கையையும் கொடுக்கறது தான் உண்மையான அதிகாரம் அப்படின்னு. இது ரொம்ப ஆழமான விஷயம்.
நிச்சயமா. அப்போ சட்டம், பிசினஸ், சமூகம், திறன் மேம்பாடுன்னு பல விஷயங்களை கரெக்டா ஒருங்கிணைச்சு தொழில் முனைவோருக்கு, குறிப்பா கிராமப்புற தொழில் முனைவோருக்கு ஒரு முழுமையான வழிகாட்டியா தொழில் குரு எப்படி இருக்கிறாருன்னு நாம இன்னைக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு பார்த்தோம்.
ஆமாங்க. இந்த கலந்துரையாடலோட இறுதியில நீங்க, அதாவது இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம். இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த ஆதரவு அமைப்பு முறை இருக்கு இல்லையா, இது உங்களுடைய சொந்த விலங்க விளைவுகளுக்கோ இல்ல உங்க சமூகத்துல இருக்கிறவங்களுக்கோ எப்படி உதவ முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க.